வணக்கம், welcome to Devi Cafe. இனி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு குழம்பு பார்க்க போகிறோம். அது என்ன குழம்புனா வேர்க்கடலையும் கொத்தவரங்காயும் வச்சு ஒரு சூப்பரான குழம்பு. இந்த குழம்புல சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த குழம்புக்கு ஒரு மசாலா வறுத்து அரைக்கணும். அது என்னன்னு பார்த்துடலாம்.
அதை வறுத்துக்கிறது ஸ்டவ்வில் ஒரு பேன் போட்டிருக்கேன். நம்ம எல்லாமே ட்ரையாக தான் வறுத்துக்கணும். அதில் ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துன்னு இருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டுருவோம். எண்ணெய் இல்லாத வறுத்துக்கோங்க, எண்ணெயை விடக்கூடாது. அது மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு அதையும் சேர்த்துன்றேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு இதையும் போட்டுன்றேன். தனியா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதையும் போட்டுன்றேன் நான். மிளகு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வறுபடட்டும்.
ஆ
இதெல்லாம் நல்லா வறுபடணும். இப்போ இதோட கூட நம்ம காஞ்ச மிளகாய், நான் ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டுருவோம் நம்ம.
ஆ சரி.
இதை சேர்த்து நல்லா வ கொஞ்சம் ஓரளவு கலர் மாற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலர் மாற வறுபட்டு எடுத்து இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இப்போ அதே சூட்டில் வந்து ஒரே ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டு பெருங்காயம் பொரிச்சுன்னு இருக்கேன். பெருங்காயத்துக்கு மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன், மற்ற எதுக்குமே எண்ணெய் விடலை. இது நல்லா பொரியட்டும். இந்த தேங்காயை நம்ம வந்து வறுக்க தேவையில்லை, அப்படியே பச்சையாகவே நம்ம வறுத்து வச்ச ப பருப்போட கூட இது போட்டு அரைச்சிடலாம். நம்ம அரைக்கும் போது நான் காட்டுறேன்.
வறுத்ததுலாம் நான் கொஞ்சமாக தண்ணி கொட்டி மசா பேஸ்ட்டாக அரைச்சின்னு இருக்கேன். இப்போ இந்த குழம்பு எப்படி செய்து பார்க்கலாம்.
அதுக்கு நான் வந்து பச்சை வேர்க்கடலையை வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு உப்பு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துன்னு இருக்கேன். இந்த கொத்தவரங்காய் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி வேக உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வேக வச்சு எடுத்துன்னு இருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பும் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு எடுத்துன்னு இருக்கேன். இது ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு புளி தண்ணி எடுத்துன்னு இருக்கேன். புளி கரைசல் எடுத்துன்னு இருக்கேன்.
நான் வறுத்து அரைச்ச மசாலா எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுன்னு இருக்கேன்.
அதனால் நான் ஒரு மண் பாத்திரம் எடுத்துன்னு இருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சு வேர்க்கடலையை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டுருவோம். வேக வச்சு கொத்தவரங்காய் சேர்த்துட்டுருவோம். இப்போ நம்ம வேர்க்கடலை கொத்தவரங்காயெல்லாம் போட்டுட்டோம். இப்போ ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். புளி ஜலத்தை சேர்த்துன்றேன். இப்போ எல்லாமே சேர்த்துட்டோம். வேர்க்கடலை எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வேக வச்சு தான் இந்த புளியோட பச்சை வாசனை போனோம். அது வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். கொதிச்சான அதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கலாம். பிறகு வந்து புளி வந்து ஒரு கொதி வருது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலா பேஸ்ட்டு அதில் சேர்த்துட்டுருவோம்.
மசாலா சேர்த்து அரைச்ச மசாலா சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்க, நம்ம எல்லாம் மசாலாலாம் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்துட்டு கெட்டியாகவும் ஆயிடுத்து. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்ச துவரம் பருப்பு சேர்த்துட்டுருவோம். இந்த க வேணால் நம்ம வந்து பருப்பை சேர்த்து போய் நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டோம். இப்போ மொத்தமாக எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டோம். நம்ம எல்லாத்துக்கும் உப்பு போட்டு நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்ச வரைக்கும் நான் காட்டுறேன் நான். இதுக்கு திரும்ப பாருங்க, குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் போட்டிருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்ருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். பொரிஞ்சிட்டு நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதோட
இதோட கூட ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேன்.
பொரிஞ்சிட்டு இப்போ குழம்பு சேர்த்துடலாம்.
பாருங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. கொத்தவரங்காயம் வேர்க்கடலை போட்டது. இந்த குழம்பு வந்து இட்லி தோசைக்கு சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். இந்த மாதிரி கொத்தவரங்காயம் வேர்க்கடலை வச்சு ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.